ஒன்பதின் பாடம். எண்கள் மட்டுமே வாழும் எண்ணூர் என்ற ஒரு அழகிய கிராமம் இருந்தது. அங்கே எண் 9 தான் அரசன். நான் தான் எல்லாரையும் விட பெரியவன், சக்தி வாய்ந்தவன் என்று அது எப்போதும் பெருமையாக சொல்லிக்கொள்ளும். மற்ற எண்கள் அதை பார்த்து பயந்தன. ஒரு நாள் எண்ணூருக்கு ஒரு புதிய எண் வந்தது. அது உருண்டையாக வித்தியாசமாக இருந்தது. அதன் பெயர் பூஜ்ஜியம். ஹாஹா, இது என்ன ஒரு ஓட்டை, இதற்கு எந்த மதிப்புமே இல்லை என்று 9 பூஜ்ஜியத்தை பார்த்து ஏளனமாக சிரித்தது. ஆனால் பூஜ்ஜியம் கவலைப்படவில்லை. அது மற்ற எண்களுடன் நட்பாக பழகியது. முதலில் அது எண் 1உடன் கைகோர்த்தது. திடீரென்று ஒரு மாயாஜாலம் நிகழ்ந்தது. 1ம் பூஜ்ஜியமும் சேர்ந்து 10 என்ற புதிய பெரிய எண்ணாக மாறின. இதை பார்த்த மற்ற எண்களுக்கு ஒரே ஆச்சரியம். எண் 2 ஓடி வந்து பூஜ்ஜியத்துடன் சேர்ந்தது, 20 உருவானது. 3 சேர்ந்தபோது 30 உருவானது. விரைவில் எல்லா எண்களும் பூஜ்ஜியத்துடன் சேர வரிசையில் நின்றன. இதையெல்லாம் தூரத்திலிருந்து பார்த்த 9க்கு கோபம் வந்தது. நிறுத்துங்கள், நான் தான் இங்கே பெரியவன், யாரும் அந்த பூஜ்ஜியத்துடன் சேரக்கூடாது என்று கர்ஜித்தது. ஆனால் மற்ற எண்கள் அதை கண்டுகொள்ளவில்லை. பூஜ்ஜியத்துடன் சேர்வது அவர்களுக்கு பிடித்திருந்தது. அவர்கள் முன்பை விட பெரியவர்களாகவும் சக்தி வாய்ந்தவர்களாகவும் உணர்ந்தார்கள். இப்போது 9 மட்டும் தனியாக இருந்தது. அதன் பெருமையெல்லாம் கரைந்து போனது. முதல் முறையாக அது தனிமையை உணர்ந்தது. எல்லோரும் ஒன்றாக எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்று அது சோகமாக நினைத்தது. 9 ஒரு முடிவெடுத்தது. அது மலையிலிருந்து இறங்கி மெதுவாக பூஜ்ஜியத்திடம் சென்றது. பூஜ்ஜியமே, நான் உன்னை தவறாக புரிந்து கொண்டேன். நானும் உன்னுடன் சேரலாமா என்று பணிவுடன் கேட்டது. பூஜ்ஜியம் மகிழ்ச்சியுடன் புன்னகைத்தது. நிச்சயமாக, நாம் அனைவரும் நண்பர்கள் என்றது. 9ம் பூஜ்ஜியமும் கைகோர்த்தன. அவை இரண்டும் சேர்ந்து 90 என்ற மிகப்பெரிய எண்ணாக மாறின. இதை பார்த்த மற்ற எல்லா எண்களும் கைதட்டி ஆரவாரம் செய்தன. அன்று முதல் 9 யாரிடமும் பெருமையடித்துக் கொள்ளவில்லை. எல்லோருடனும் சேர்ந்து வேலை செய்வதில்தான் உண்மையான சக்தி இருக்கிறது என்பதை அது கற்றுக்கொண்டது. எண்ணூர் கிராமம் முன்பை விட மகிழ்ச்சியாக இருந்தது.